Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 2 அளவைகள் பயிற்சி 2-3க்குரிய கணக்குகளில் 1, 2 மற்றும் 5வது கணக்குகளுக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். ஒன்றாவது கணக்கு கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு கன செவ்வகத்தின் 3 பரிமாணங்கள். இப்போ கன செவ்வகம் வரையும் பொழுது அதில் வந்து நம்ம சதுரம் சொல்லி சொல்லும்பொழுது நம்மளுக்கு வந்து பக்கம் இருக்கும், செவ்வகம்னு சொல்லி சொல்லும் பொழுது நீளமும் அகலம் இருக்கும். அப்போ இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு நீளம் இருக்குது, ஒரு அகலம் இருக்குது, ஒரு உயரம் இருக்குது. அதுதான் 3 பரிமாணங்கள். 2க்கு மேற்பட்ட விளிம்புகள் சந்திக்கும் புள்ளி உச்சின்னு சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல ஒன்று சந்திக்க, இந்த சந்திக்கிறோம். இது என்ன சொல்கிறோம் நம்ம சொன்னால் விளிம்புகள் சந்திக்கிற புள்ளியை உச்சின்னு சொல்கிறோம். ஒரு கன சதுரத்தில் மொத்தம் 6 முகங்கள், அதாவது 6 பக்கங்கள் இருக்குது. ஒரு திண்ம உருளையின் குறுக்கு வெட்டு தோற்றம் வட்டமாகும்னா, இப்போ நம்ம வந்து ஒரு உருளை எடுத்துக்கிறோம், அதனுடைய குறுக்கு வெட்டு தோற்றம் இந்த இடத்துல வெட்டி பார்த்தீங்கன்னா அடியில் என்னவாக தான் இருக்கும், ரவுண்டாக தான் இருக்கும். அப்போ வந்து அது வந்து வட்டமாக தான் இருக்குது, வட்டமாக இருக்குது. ஒரு 3D வடிவத்தினுடைய வலையானது 6 சதுர வடிவ வலைதளங்களை பெற்றிருந்தால் அது கனசதுரம். 6 சதுரம் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அது கனசதுரம்னு சொல்லி சொன்னோம். நம்ம கனசதுரத்தில் தான் 6 முகங்கள் உள்ளனன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? அடுத்து படத்தை பார்க்கும் பொழுது இது என்னது, இது வந்து கன செவ்வகம் சொல்லி சொல்கிறோம். இது வந்து உருளை. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த உருளையினுடைய பகுதி வந்து எப்படி இருக்குது, வட்டமாக இருக்குது. இந்த மூணாவது வந்து என்னென்னா வந்து சதுர பிரமீடு. இதுக்கு பேர் சதுர பிரமீடுன்னு சொல்லி பேர். இதுக்கு வந்து முக்கோண பிரமிடுன்னு சொல்லி பேர். ஐந்தாவது கணக்கு, உங்களுடைய ஐந்தாவது கணக்குமா ஆயில சூத்திரத்தை சரிபார்க்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் முகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்ம வந்து ஃபேஸ்ன்னு சொல்லி எஃப் வச்சுக்கலாம். உச்சிகள்னு சொல்லும்போது வெர்டிக்ஸஸ்ன்னு சொல்லி வி சொல்லி வச்சுக்கலாம். விளிம்புன்னா எட்ஜுன்னு சொல்லும் இல்லையா, அதெல்லாம் ஈன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு 5 கணக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வெரி வெரி ஈஸி, இதில் ஒன்றுமே இல்லை. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு ஆயில சூத்திரம், அதாவது F plus V minus E equal to 2. அப்போ எஃப் கூட வியை கூட்டி அதிலிருந்து ஈயை கழிச்சோம்னா உனக்கு வந்து விடை 2 வரணும். எஃப் அப்படிங்கிறது முகங்கள், விங்கிறது வந்து உச்சிகள், அடுத்து வந்து ஈங்கிறது வந்து விளிம்புகள். ஓகேவாம்மா? இப்போ ஃபஸ்ட் ஒன்ல வந்து F equal to 4, V equal to 4, F E equal to 6 நம்ம அப்ளை பண்ணலாம். ஒவ்வொரு தடவை ஃபார்முலா எழுதலாம். அப்போ எஃப் ப்ளஸ் வி மைனஸ் இன்னா 4 ப்ளஸ் 4 மைனஸ் 6. அப்போ 4 4 8, 8ல் 6 போச்சுன்னா 2 வந்துருச்சு இல்லையா? 2 வந்துருச்சு இல்லையா? ஆம். ஆயில சூத்திரத்தை அது வந்து என்ன கேள்வி கேட்டுக்க, ஆயில சூத்திரத்தை சரிபார்க்கணும். ஆம், சரிபார்க்கப்பட்டது, சரியாக தான் இருக்குது. அடுத்தது வந்து F equal to 10, V equal to 6, E equal to 12னா F plus we மைனஸ்ன்னு சொல்லி சொன்னால் 10 ப்ளஸ் 6 மைனஸ் 12, 10 ப்ளஸ் 6 16 மைனஸ் 12, 16ல் 12 போச்சுன்னா 4, 2 வரல, அதனால் இல்லை. அடுத்தது F equal to 12, V equal to 20, E equal to 13 சொல்லும் பொழுது அப்போ 12 ப்ளஸ் 20 மைனஸ் 30, 20 12 எவ்வளவு? 32. 32ல் 30 போச்சுன்னா 2 சரியாக வந்துருச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஆம் போட்டுறோம். அடுத்தது வந்து 20 13 போது 20 ப்ளஸ் 13 மைனஸ் 30, 20 13 33, 33ல் 30 போச்சுன்னா 3 வருது. அப்போ வந்து இல்லை இல்லையா? அப்போ இல்லை சொல்லிடலாம். 32 60 90 கொடுத்துக்கிறாங்க. 32 60 கூட்டினோம்னா 92. அப்போ என்ன பண்ணிக்கிறேன்? மைனஸ் 90. 92ல் 90 போச்சுன்னா என்ன வருது? 2 வருது. அப்போ சரியாக வருது இல்லையா? அப்போ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சரி ஆம். இது வந்து ஒரே ஃபார்முலா தான், அதான் கொஞ்சம் கடகடன்னு போயிட்டோம். அடுத்த பயிற்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.